இந்த காரி குஞ்சு கறி எடுத்துன்னு வந்துட்டாங்க சொல்றது காரி குஞ்சு பையன்.
இல்ல, அது அரை பைத்தியங்க, விடுங்க, வேணாம். அது அரை பைத்தியம்.
நீ முக்கா பைத்தியமா? இப்போ அப்ப முழு பைத்தியம் யாரு? இவரா?
இல்லைங்க, அரை பைத்தியம், இது முக்கா பைத்தியம், இது அரை மென்டலு.
வேணாம் வேணாம்.
யாரு அந்த ஜாதி கொஞ்சம் சித்தப்பா, உன்னை ஏன் அழைச்சேன் தெரியுமா?
நானு
எதற்காக அழைத்தாய்?
அழைத்த சேதியை கேளுமே, சற்று அகப்பட்ட சிறிய தக பாடார உன்னை அழைத்த சேதியை கேளுமே. சற்று அகப்பட்ட சிறிய தக பாடாரே உன்னை அழைத்த சேதியை ஏன் அழைத்த? எதற்க?
எதற்கென்று விளக்கம் சொன்னாதான் தெரியும்.
இழைத்த மணி முடி, இழைத்த மணி முடி செழித்த அரசர்கள், இழைத்த மணி முடி செழித்த அரசர்கள் படைத்த சபைதனில் தழைத்த மதிகுல அழைத்த சேதியை. எனக்கு திருமணம் பண்ணணும்னு ஒரு எண்ணம் வந்துட்டுப்பா.
ஆமா,
யார் உனக்கா?
கல்யாணம் பண்ணிவிட்டேன்.
மங்களமான விஷயமாச்சே.
பெண்ணும் பார்த்தா போச்சு.
ஆயிப்போச்சு ஆயிப்போச்சு.
பெண்ணுக்காக தான், பெண்ணுக்காக தான் ஒன்று ஆசை இருக்கிறேன்.
ஆமா,
பெண்ணா?
அறியா?
ஏன்
அது யாருடைய பெண்ணு யாருடைய தங்கை என்று உனக்கு தெரியலையப்பா.
அந்த சபாலனுடன் அருள், சபாலனுடன் அருள் பூபால ரூபனக்கும் மகாபாரத கலக கோபால கிருஷ்ணனின் தங்கையா.
சபாலருடன் குபாலரும்
அந்த சபாலனுடன் அருள் பூபால ரூபனக்கும் மகாபாரத கலக கோபால கிருஷ்ணனின் தங்கையால் மலர் மங்கையால் இளம் தங்கையால்.
அந்த மாது சுபதிரையின் மீது மையல் கொண்டு தப்பாது சதிரோ நான் இப்போது நான் அண்ணாமலை சேரவே நல கூறவே மனதேறவே. அப்பா,
குழந்தா என்னப்பா
அந்த பலராம சக்கரவர்த்திக்கும்
என்னன்னு
அந்த பலராம சக்கரவர்த்திக்கும் கண்ணனுக்கும் இளையவளாய் வந்து உதித்த இளம் கொடி சுபத்திரையின் மீது மயில் கொண்டே நிற்கிறேன்.
புரிகிறது. யார்? ஒரே ஒரு தங்கை.
ஆமா, மயில் கொண்டிருக்கிறேன்.
அண்ணன் மீது. சரி, சந்தோஷம்.
அதனால நீ எங்க போகணும் தெரியுமா?
அதுக்கு நான் என்ன செய்யணும்? நான் எங்க போகணும்?
அந்த கமல கண்ணனையும் அண்ணன் வந்த அண்ணன் பலராமரையும் கண்டு நாதத்தூடாடியே அண்டர்களும் என கொண்டாடு படிமுள்கள் உண்டாகு வரும் என ஒருமிக்க ஒருமிக்க அனைவரும் ஒக்க உத்த மரே உத்த மரே உமது சித்தம் கழித்தீதினோ ஒப்பு தாமூல பெற்று அப்புற புறப்பட்டு வருவீரே.
சபாஷ்.
ஒப்பு தாமூலம் பெற்று அப்புற புறப்பட்டு வருவீரே. உண்மை யான முறை தருவீரே.
அப்படியா?
ஒப்பு தாமூலம் வாங்கி தான் அனுப்புறேன்.
அதுக்கு என்னப்பா, அதுக்கு என்னப்பா, எப்பா பெருமையா செய்துட்டா போச்சு.
உரை செய்யும் பல வகை வரிசை வரிசையுடன் அரசர்கள் உடன் வர சரி சரி வல்லவரு சரி சரி புறப்படு. உரை செய்யும் பல வகை வரிசை வரிசையுடன் அரசர்கள் உடன் வர உன்னோடு போகணும்.
அப்படியா?
ஏன்னா ஒரு திட்டமான பணக்காரன் திட்டமாயிட்டும் போவான்.
ஆமா.
ஒண்ணுமே இல்லாத 9 பேர் 11 பேர் போவான்.
ம்.
நம்ம உலகத்துக்கே ராஜா.
ராஜா.
வரிசை வரிசையா வரணுமா அரசர்கள் உன்னுடன். எனக்கு பெண் கேட்கறதுனா சாதாரண விஷயமா?
அதானே.
அது மட்டுமல்ல, அந்த வரிசை தெரியுமா?
ம். எப்படி?
சீர் வரிசை எத்துமோ வைக்கிறது அவன் வீட்லயே இடம் இருக்கக்கூடாதான்.
ம். ம்.
சீர்தட்டி வைக்கிறதுக்கு இடம் இருக்கக்கூடாதான்.
அப்பேர் கொண்ட ஆ.
உலகத்தின் பணக்காரன் நாம.
ஆ, உண்மைதாங்க.
இந்த திருமணம் உலகமே கதி கலங்கணும், முன்னவும் கிடையாது.
ம். ஆமா.
ரெண்டு யுகத்தை கிரேதா திரேதாத்தோட அவனம் பண்ணிருக்க முடியாது.
ம். ஆ.
இந்த துவாபர யுகத்தில் ஒரு பேரா இருக்கணும் எனக்கு கல்யாணம் பண்ணுறது.
ம்.
ஆக யார் போய் வரீங்களா?
போய் வரேன்.
சொல்லு.
போய் வாருகின்றேன் புகவுடனே யார் புண்ணிய வட மதுரா புரிக்கே.
ஓய், அப்படியே ஒன்று வந்து போட்டு
ஆய்மனோ நீதி அமைஞ்ச கோடாலியா.
ஆளுமே அப்படி போட்டா கட்டிக்கிட்டு வருவான்.
ஆழ்மனோ நீதி அமைச்சர் கோடாதியா ஆயிரத்து உலகினிலாலும் பிரகாசி போய் வருகின்றேன். குழந்தா துரியோதனா, உன் வார்த்தையை நான் கேட்டு உனக்காக நான் போய் வருகிறேன். அந்த வடமதுராபுரிக்கு சென்று அவரை பார்த்து பெண் கேட்கிறேன். அது எந்த பெண்ணு?
சுபத்திர.
அந்த சுபதி ராஜானக்கும் துரியோதனா உனக்கும், சுபதி ராஜானக்கும் துரியோதனா உனக்கும், சுமதி தீர்வர போது துடக்கும், சுமதி தீர்வர போது துடக்கும், விவை போல விதையாக துரியோதனா, அந்த சுபதிரை கேட்ட மணவாளன் நீயே தகம்பா.
என்னப்பா?
உனக்கேற்ற மணப்பெண்ணு சுபதிரியே தகம். பெருமையா இருக்குது.
பெரிய மனுஷன் சொன்ன எவ்வளவு மனசு சந்தோஷமா இருக்குது. என் தம்பி வந்து சொன்னது என்ன வேதனை கொடுத்து தெரியுமா மனசு?
ஆமா. ஆ ஆ வேதனை வேதனையா இருந்து.
பொருத்தமான மணப்பெண் மணமகள்.
அப்படியா?
ஆமா, அது யாரிடம்?
நல்லது.
யார்?
அந்த அடபல்லராமா அச்சுதனாமல்லா, அடபல்லராமா அச்சுதனாமல்லா, அவர்கள் இருவரும் மகிழ்ந்திடனே. தினமுடன் தேவி சித்தமாயினி, தினமுடன் தேவி சித்தமாயினி, சேவையை பார்க்க தீர பெண் கேட்க.